யார் மேலையும் நிரந்தர வெறுப்பு தேவையே இல்லை. யார் மேலையும் நிரந்தர வெறுப்பு தேவையே இல்லை. நேற்று நடந்த ஒரு உண்மையான நிகழ்வு, மலேசியால மஸ்ஜித் இந்தியாங்கிற பகுதியில ஒரு அம்மா நடந்து போயிட்டு இருக்காங்க. நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு சுவர் கீழே கீழே தரையில ஒரே ஒரு கல்லு பேந்து அந்த அம்மா உள்ள போயிருச்சுனே. கல்லு பேந்து அந்த அம்மா உள்ள போயிருச்சு. நீங்க எல்லாம் ஆச்சரியப்படுவீங்க. ஒன்றரை நாள் ஆயிடுச்சு, அந்த அம்மா உள்ள எங்க இருக்குன்னு தெரியல. அடுத்த நிமிடம் அடுத்த நொடி நிலையற்ற வாழ்வு நம் வாழ்வு. இருக்கிறதுலயே அல்பத்தனமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரன் தான் மனுஷன். ஆனா அவன் பண்ற பந்தா மாதிரி உலகத்துல ஒரு பயலும் பண்ண முடியாது. நான் யார் தெரியுமா அப்படின்னு கேட்கறான்ல. நான் ஒரு தடவை சொன்னேன், சேரை போட்டு உட்காந்து சொல்லுன்னு சொல்லுங்க. பயங்கரமா ரோட்ல கத்துவான். ஸ்டேஜ்ல ஏறி பேச வைங்க. ஏன் கீழே இருக்கிற வேற ஏன் மேடைக்கு வந்தா ஏன் வரல? வராது. ஒன்னே ஒண்ணு சொல்லவா, எது தெரியுமா வீரம்? நாலு பேரை அடிச்சு சாய்க்கிறது இல்ல, கீழ இருந்து சத்தம் போடுறது இல்ல, இல்ல எதிரிகளை வீழ்த்துறது இல்ல. எது தெரியுமா வீரம்? நம்மை பாதுகாப்பவர்களை. யார் நம்ம பாதுகாக்கிறா? அம்மா அப்பா, நம்ம சமூகம். இந்த சமூகம் தான் நம்மளை பாதுகாக்குது. உண்மை அதுதானே. நம்மை பாதுகாக்கிற சமூகத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணம் எவனுக்கு இருக்கிறதோ அவன் என்னை பொறுத்தவரை வீரன், வேற யாருமே கிடையாது. அந்த சிந்தனை நோக்கி தான் போகணும். இங்க நேசிப்பே இல்லையே. அந்த வீடியோ ஒரு மலேசியால இருந்து ஒரு சகோதரர் அமுச்சு வைக்கிறாரு. எனக்கு பார்த்துட்டு அப்படியே ஷாக்கா இருந்தது. அவர் ஒன்றரை நாளா தவறான கருத்துக்களை பரப்பாதீங்கன்னு அரசாங்கம் சார்பா அறிவிக்கப்பட்டிருக்கு, சொல்லியிருக்காங்க. இப்ப வரைக்கும் இது இப்ப கிடைச்சா கிடைச்சாங்களா இல்லைன்னு தெரியல. அந்த அம்மா பாவம், ஒரு நாற்பத்தெட்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி நடந்து போயிட்டு இருந்தவங்க மகிழ்ச்சியா சுற்றுலா பயணின்னு சொல்றாங்க. அந்த அம்மா எங்க இருக்குன்னே தெரியல. வய இங்க வயநாடுல அண்மையில் நடந்த வெள்ளம், இரவு தூங்கிட்டு இருந்தவங்க, காலையில கிடையாது, வீடு கிடையாது, நிலம் கிடையாது, அவங்க சொத்து கிடையாது, நகை கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா அவங்க இறந்ததுக்கு அப்புறமும், ஒருவர் இறந்த பிறகும் நாம் அவர்களுடைய வாழ்வை மனசுல வச்சுக்கணும்னா என்ன பண்ணும்? நாலு பேருக்கு பிடிக்கிற மாதிரியாவது வாழ்ந்துட்டு போயிடும். இந்த உலகத்திலேயே ஒரே தெருவிலே இருப்பான், ஒன்பது வருஷம் பேசாம இருப்பான். பா தெய்வம் தெய்வம் இருக்கா இல்லையான்னு கேட்டா அவனை தான் காமிப்பேன், இவெல்லாம் தான் தெய்வம். என்ன அநியாயம் கேட்டா என்னடா சண்டைன்னு கேளுங்க, சண்டையே ஞாபகம் இருக்காது.
இது இன்னும் சூப்பர். அது ஒரு எட்டு ஒன்பது வருஷம் இருக்கும் ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை அது ஞாபகம் மென்டலா? சரி பேசு. அதெல்லாம் பேச முடியாது. ஏன் பேச மாட்டேன்? அவன் பேசலை அதனால நான் பேச மாட்டேன். அவர் ஏன் பேசலை? அவர் வந்து உக்ரைன் அதிபர், இவர் ரஷ்ய அதிபர். ரெண்டு அதிபர்களும் ஒரே தெருவில் பேசிக்க மாட்டாங்க. இதெல்லாம் வாழ்க்கையா? இதெல்லாம் வாழ்க்கையா? நான் வந்து உட்கார்ற எம்எல்ஏ அண்ணன் சொல்றாரு, உங்க பேச்சையும் கவிஞர் பேச்சையும் கேட்க தான் வந்திருக்கேன், நேற்று நான் பேசுறேன். இவ்வளவுதானே எளிமை. யுகபாரதி அண்ணன் தமிழ்ல இளைஞர்கள்ல கவிதை எழுதுறவங்கள இல்ல தன்னுடைய தமிழின் வழி மொழியின் வழி திரைப்படத்துறையில பாடலாசிரியரா வரணுங்கிற எல்லாத்துக்குமே ஒரு ஆதர்சனமான முகம். நா முத்துக்குமாரனுக்கு அடுத்தது எங்க யுகபாரதி அண்ணன் தான். அவர் அவ்வளவு எளிமையா அறையில உட்காந்து பேசி எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. அவ்வளவு சாதாரணமா, தம்பி அது தம்பி என்ன தம்பி எப்போ வந்தீங்க தம்பி, சாதாரணமா பேசுறார். சில பேர்ன வெறும் ஐநூறு ரூபா வச்சிருக்கான், ஐநூறு ரூபா தான், பத்து பரோட்டா சாப்பிட்டா காலைல போயிடும், மொத்தம் ஐநூறு ரூபா வச்சுட்டு ஏதோ நாகப்பட்டினத்துக்கே ஓனர் மாதிரி நடந்துக்கிறான். என்ன எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம்? பரவாயில்லையா? நாகப்பட்டினத்துல எது பெரிய நகைக்கடை? ஏதோ நகைக்கடை. அந்த நகைக்கடை ஓனர்கிட்ட கேட்குறான், ஐநூறுரூவா தான் பேக்கெட்லேயே இருக்கு, பிஸ்னஸ் பரவாயில்லையாங்கிறான். அவர் மாதிரி அவர் அவர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்கள நல்லா போயிட்டு இருக்குன்னு கலெக்டரை பார்த்தா கூட சார் வணக்கம் சார்ட்டு இப்போ கெத்தா போகிறான். ஒரே ஒரு ஐநூறுரூவா. நான் ஒன்று சொல்லவா? உங்களிடம் இருக்கிற பணம், உங்களிடம் இருக்கிற அதிகாரம், உங்களிடம் இருக்கிற பெயர், உங்களிடம் இருக்கிற சொத்து, இது எதுவுமே நீங்கள் எதிர்கொள்கிற சராசரி மனிதனுக்கு முக்கியமே இல்லை. உங்களை எதிர்கொள்கிற சராசரி மனிதன் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம், நட்போடு நீங்கள் புன்னகைத்தால் அவன் புன்னகைக்க தயாராக இருக்கிறான். மற்றபடி அவனுக்கு உங்கள்ட்ட இருக்கிற அதிகாரமோ பணமோ தொழிலோ எதை பத்தியுமே கவலை இல்லை. உண்மையா இல்லையா? எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார், டே யாருன்னே தெரியாதவங்க கிட்ட அதிக அன்போட இருறான் பார், யாருன்னே தெரியாதவங்க கிட்ட அதிகமான அன்போட இருப்பார். ஏன்பான்னு கேட்பேன், நீ ரோட்ல மயங்கி விழுந்துட்டீன்னா யாருன்னே தெரியாதவன் தாண்டா உன்னை காப்பாத்துவான், உனக்கு தெரிஞ்சவன் பக்கத்துல இருக்க மாட்டான் பார். என்ன அழகான வாக்கியம் பாருங்க. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் அடிக்கடி சொல்லுவேன், சீனாக்காரன் சூது ஆடலைன்னா செத்துருவான். சூது பயங்கர சூதம். சீனாக்காரன் எல்லா எல்லா ஊர்லயும் ஆடுறாங்க, அவன் கொஞ்சம் அதிகமான வச்சுங்க, சூது ஆடலைன்னா செத்துருவான். ஜப்பான்காரன் உழைக்காம இருந்தா செத்துருவான். நம்ம சொந்தக்காரன் நம்ம நல்லா இருந்தாலே செத்துருவான். என்னன்னே தெரியாது. நீங்க ஒண்ணுமே இல்லை, நாளைக்கு சும்மா ஒரு கவரை நீங்க வாங்கி போட்டு உங்க சொந்தக்காரங்க முன்னாடி சொல்லி முடிக்கல அந்த அக்காக்கெல்லாம் எவ்வளோ சிரிப்பு பாரு. ஒரே ஒரு நகையை போட்டு காலையில பாக்குறீங்க, காலையிலே ஆரம்பிச்சிருங்க பால் வாங்குறப்பயே, என்னவோ கழுத்து உறுத்துது அப்படின்ட்டு உள்ள போட்டுருங்க, செத்தா. கரெக்டாமா? முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு கழுத்து உறுத்துது நீங்க சொல்லியிருப்பீங்க, மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. வீட்டுக்கு போய் எப்படி வாங்கினா, நேற்று வரைக்கும் நைட்டு கூட தானே இருந்தேன், முன்னாடியே வாங்கிட்டாலோ, எப்படியோ சம்பாதிக்கிறாங்க நம்ம. இது எங்க திரும்பும்னா, அவங்க சிரிப்பா பாருங்களேன், அந்த அக்கா பக்கத்துல உளுந்து சிரிக்குது அந்த அக்கா, இதான் விழுந்து விழுந்து சிரிக்கிறது. இது எங்க திரும்பும்னா, வீட்டுல ஒரு அப்பாவியா ஒருத்தனை புருஷன் அப்பாயின்ட் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, காலையில பாலை வாங்கிட்டு வந்து காப்பி போட வேண்டிய அம்மா அவனுக்கு பால் ஊத்திரும். செயின் அவன் அவன் தூக்கத்துல இருந்து அப்பதான் முழிக்கிறான். எதுக்கடி அழுவுற? செயின் செயின் என்ன செயின்? அவன் கோமதி. என்னடி கோமதி செயின் என்ன ஆச்சு? புது செயின் நாய்க்கா அவ போட்டிருக்கா, நாய் செயினியா அவ போட்டிருக்கா. நம்மாளு அப்பாவி தங்க செயினியா, இவன் தங்க செயின் போட்டிருக்காளா? நம்ம ஆம்பளைங்க என்னன்னா எவ்வளவு பெரிய விஷயம்னாலும் அப்படியான்னு கேட்பாங்க. இந்த பெண்களுக்கு கோபம் வராது, இவன் அலட்சியமா பேசுறது தான் கோபமே வரும். எவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்றேன், நீங்க சாதாரணமா அப்படியான்னு கேட்குறீங்களா அப்படின்னு அன்னைக்கு ஆரம்பிச்சதுன்னா ஒரு ஒரு வாரம் சிவராத்திரி தான். ஒன்று சாதாரணமா செயின் சொல்லி பாருங்க. நான் என்ன கேட்கிறேன், நம்மோட இருக்கிறவங்க நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் எப்ப நமக்குள்ள வருதோ அன்னிலிருந்து நாம நல்லா இருப்போம்னு புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கை அழகா அற்புதமா ஆனந்தமா இருக்கும். இந்த வாழ்க்கை எல்லாருக்குமானது இல்லையா? ஒரு புது புது வீடு கட்டிட்டு தைரியமா இவ்வளவு செலவு பண்ணி கட்டணும்னு சொல்ல முடியுதா ஒருத்தனால? எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டா இழுக்குது இந்த அம்மா. சொல்லலாமா வேண்டாமா? இவட்ட சொன்னா முட்டை புதைச்சி வச்சிருவாளா, என்ன பண்ணலான்னு யோசிக்க. ஆ எல்லாம் கடங்கா. அக்கா நீ என்ன பண்ணுக்கா, அடுத்த மீட்டிங் என்னோட வந்திருக்கா நீ. ஏன்னா இவ்வளோ நல்லா சிரிக்கிற ஆடியன்ஸ் தான் எனக்கு தேவை. மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், மூணு வேளை சாப்பாடு. மகேஷோட அக்கான்னு ஊர் முழுக்க ஒன்று அறிமுகப்படுத்துறேன். உடனடி அப்பாயின்மெண்ட் என்னோடு வா. வீட்டில் அண்ணன் இருந்தா நான் சொல்லிடுறேன், நீ உன்னையும் கூட்டு போறடா தம்பி, வாடா தம்பி, உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரா, but without salary food only. ஏன்னா நீ அவ்வளோ சிரிக்கிறது இல்லை, விசில் அடிக்கிற, அது எல்லா மேடைக்கும் செட் ஆகாது. இப்படி சிரிக்கணும். சரிங்க, நான் சிரிச்சேன்னா எனக்கு ஓகேடா தம்பி.
இவ்வளவு பேசுறான்ல, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பாருங்க, இப்படி நிமித்திட்டு போறவன் இப்படி வருவான். எவ்வளவு பேரை பார்த்திருக்கேன், நானே இப்படித்தானே இருந்தேன். செவிலே ஒன்று வச்சோன்னே இப்படி போய்கிட்டு இருக்கேன் நான். சிரிப்பா பாருங்க. அந்த வீடு கட்டுறேன், யாரா வீடு நல்லா கட்டினேன், ஒரு அறுபது லட்சத்துல வீடு கட்டினேன் சொல்ல முடியுதா? சொல்ல எல்லாம் கடன்கா, எல்லா நகையும் அடகு வச்சாச்சு, பீரோல இருக்கும் வீட்லயே. ஆனா எங்க இவ கண்ணு பற்ற போதும்ட்டு. நான் உலகத்துல விசித்திரமான மனுஷன். ஓஷோ சொல்லுவாரு, விட்டு விட்டு அனைத்தையும் போவதற்காகவே வேக வேகமாக சேர்த்து கொண்டிருக்கிறான் மனிதன். விட்டு விட்டு அனைத்தையும் போவதற்காகவே வேக வேகமாக சேர்த்து கொண்டிருக்கிறான் மனிதன் ஓஷோ. இந்தா பாட்டிலும் விட்டுட்டு போயிடுச்சு. அவ்வளோ எதுவுமே இயல்பா நம்மளால சொல்ல முடியலையே, நிம்மதியா சொல்ல முடியலையே. பணம் இருக்கான்னு கேட்டா இருக்குன்னு ஒரு ரூபாய சொன்னதா வாழ்க்கையில வர்றாரே இல்லை. ஏன் சொன்னா கேட்டுருவான். எவ்வளோ கேட்பான் அவன்கிட்ட? நானே கேட்குறேன், என்கிட்ட யாராவது கடன்னு கேட்டால் எவ்வளோ கேட்பான்? லட்சத்தில் கேட்பான். ஒரு நூறு கோடி தாங்க நான் கேட்பான். என் யோகிதை அவனுக்கு தெரியும், அவன் யோகிதை நமக்கு தெரியும். சார் ஒன்னே ஒன்று சொல்லவா, நீங்கள் எவ்வளவு வைத்திருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து ஒருபோதும் மகிழ்ச்சி உங்களுக்கு வருவதில்லை. நீங்கள் எவ்வளவு வைத்திருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து ஒருபோதும் உங்களுக்கு மகிழ்ச்சி வருவதே இல்லை. இன்னொன்னு சொல்லவா, சேர சேர துன்பம் தான். நான் ஓஷோ நிறைய வாசிப்பேன். ஓஷோ சொல்லுவாரு, எல்லா உச்சபட்ச மகிழ்ச்சியிலும் ஒரு உச்சபட்ச சோகம் ஒளிந்து கொண்டே இருக்கிறதும்பார். வீடு நிறைய பணம், சந்தோஷம் தான், நிம்மதியா தூங்க முடியுமா? கரெக்டா? புது சங்கிலி, புது ஆரம், புது செயின், புது வளையல், வைர கம்மல், வைரத்தோடு பதினோரு மணிக்கு புருஷனோட தான் பைக்கில் வருவீங்க, பழக்கு பழக்குன்னு இருக்கும். இவனே கொலகாரனா மாறினாலும் மாறிடுவானே, நேற்று வேற காசு கேட்டானே, எங்க அம்மா அப்பயே சொல்லிச்சு இவனை நம்பாதிரி நம்பாதிரின்னு, ஆட்டோ பிடிச்சி வந்திருக்கலாமோன்னு புருஷன் மேலேயே சந்தேகம் வரும். ஏன்? விலை மதிப்பானது. ஒன்னே ஒன்று சொல்லவா, இந்த உலகத்திலேயே விலை மதிப்பானது அடுத்தவர்களை நேசிக்கிற மனது என்பதை புரிந்து கொண்டால் எந்த பிரச்சனையும் வராது. அந்த அன்பு அப்படி தந்துட்டு போகணும். அன்னை தெரசாலாம் உதாரணத்துல மட்டும்தான் நாம வச்சிருக்கோம். நாம மாறுறதுக்கு ஐடியாவே இல்லை, ஐடியாவே இல்லை. பக்கத்துல போய் சக்கரை வாங்கிட்டு வானா கரெக்டா ரெண்டு டம்ளர் காப்பிக்கு சக்கரை தர்றது அல்பம் வருது. அங்க அந்த தங்கச்சி எல்லாம் வீட்டுக்கு வந்து பார்த்துருப்பானோ அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கு. நல்லா தான் கொடுக்க வேண்டியதானே, என்ன இப்ப கொடுக்கலாம்ல, ஒன்றும் தவறு இல்லையே, வாழ்க்கை அவ்வளவுதானே. சார் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்கள் தொடர்ந்து சம்பாதிக்கிறது ஓகே, நீங்க மகிழ்ச்சியா இருங்க. ஆனா சம்பாதிக்கிறதுல ஒருபோதும் மகிழ்ச்சி இல்லைங்கிறத உணர்ந்துக்கோங்க. பசியால் அறிமுகம் இல்லாத ஒரு மனிதன் உங்கள் வீடு தேடி வருகிற பொழுது, இல்லை நீங்கள் சாலையில் கடந்து போகிற பொழுது, இல்லை நீங்கள் ஒரு பயணத்தில் இருக்கிற பொழுது, யாரென்றே முகம் தெரியாத ஒரு மனுஷிக்கு, ஒரு மனிதனுக்கு பசியால் வாடுகிற பொழுது நீங்கள் யாரென்றே சொல்லாமல் உணவு பொட்டலத்தை அவன் அருகில் வைத்து விட்டு சென்றால் போதும், பல கோடி மூலமாக வருகிற சந்தோஷம் ஒரே ஒரு உணவு பொட்டலம் மூலம் உங்களுக்கு வரும்.
நாம பண்றது இல்லையே. பண்ணா லைக் பண்றோம், ஷேர் பண்றோம், அதோட முடிஞ்சு போயிருது. மத்தபடி எதையுமே யோசிக்கிறது இல்லையே.